அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY இருந்து உங்கள் பிரியங்கா. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பதினெண் கீழ்கணக்கு நூல்களோட நூல் பேரும் ஆசிரியரும் யாருன்னு பார்க்க போகிறோம். நிறைய பேரோட பேர் வந்து குழம்பிக்கிட்டே இருக்குங்க. நூல் வந்து ஒரே மாதிரி வரும், 50, 70, 150 நிறைய வித்தியாசமாக வரும். ஸோ அவங்களோட பேரும் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்களேன், கார் 40 அப்படின்னு இருக்கு. ஸோ 40 கார் வச்சுருக்காங்களாம். 40 கார் வச்சுருந்தா கண்ணனுக்கு கூத்தா இருக்கும். எப்படி இருக்கும்? 40 கார் வச்சுருக்கேன், எவ்வளோ ஜாலியாக இருப்பார். ஸோ அப்போ கார் 40 கண்ணன் கூத்தனார் அப்படின்றத ஞாபகம் வரணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐந்திணை 50. ஐந்திணை 50 யார் எழுதுனது? மாறன் பொறையனார். நார்மலாக பொறை வந்து ரேட்டு கம்மி தாங்க, சரிங்களா? டீ கடையிலலாம் இருக்கும் இல்லையா, பொறை வந்து நார்மலான பொறை ரேட்டு கம்மி தான். அதுவே திணையில் செஞ்ச பொறை அப்படின்னா 50 ரூபா. எவ்வளோ? 50 ரூபா. அப்போ ஐந்திணை 50 மாறன் பொறையனார். திணையில் செஞ்ச பொறை 50 ரூபா, சரிங்களா? அடுத்ததாக பார்த்தோம்னா ஐந்திணை 70. ஐந்திணை 70 யார் எழுதுனா? மூவாதையார் எழுதுனது. இங்கே பாருங்களேன், 70ன்னு வந்துருச்சு. 70 வயசாயிடுச்சுன்னா மூதாதையர்னு சொல்லுவோம் இல்லையா, அப்போ மூவாதையார். 70 வயசாயிடுச்சு, பாட்டியாக இருக்கட்டும் தாத்தாவாக இருக்கட்டும், அவங்க வந்து மூதாதையர்கள் தான். அப்போ 70 மூவாதையார் அப்படின்றத ஞாபகம் வரணும். அடுத்து பார்த்தோம்னா திணைமொழி 50. திணைமொழி 50 எழுதுனது யாரு? கண்ணன் சேத்தனார். அதாவது ஒன்றும் இல்லைங்க, சும்மா கண்ணன் என்ன பண்ணாரு? திண்ணையில் உட்காந்துருந்தார். கண்ணன் திண்ணையில் சும்மா தாங்க உட்காந்துருந்தான். அதுக்குள்ளே 50 ரூபா அவனுக்கு சேர்ந்துருச்சு, சரிங்களா? கண்ணன் திண்ணையில் சும்மா உட்காந்துருந்தான், அதுக்குள்ளே 50 ரூபா அவர் சேர்த்துட்டாங்க. எப்படி சேர்த்தான்னு தெரியலை. அடுத்தது பார்த்தோம்னா திணைமாலை 150. திணைமாலை 150 பொறுத்த வரைக்கும் யார் எழுதுனா அப்படின்னா கனிமேதாவியார். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இன்னொன்று அவர் எழுதியிருப்பாருங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏலாதி. ஏலாதியும் கனிமேதாவியார் தான். இங்கே என்ன சொன்னோம்? திணைமாலை 150ம் கனிமேதாவியார் தான். ஸோ ரெண்டுத்துக்கும் சேர்த்து குழு வைக்கலாமா? தினமும் மாலையில், சரிங்களா? தினமும் மாலையில் ஏலம் விட்டா ஏலாதி, சரிங்களா? தினமும் மாலையில் ஏலம் விடுறாங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், சேர்த்து பாருங்களேன். தினமும் மாலை, சரிங்களா? தினமும் மாலையில் ஏலம் விடுறாங்க அப்படின்னா, அவங்க எப்படி இருப்பாங்க? கணிதத்தில் மேதாவியாக இருந்தால் தான் அவங்கள ஏலத்துக்கு கூப்பிடுவாங்க. மேக்ஸ் நல்லா தெரிஞ்சிருந்தா தான், இல்லை தப்பு தப்பாக சொல்லி கணக்கு சொல்லி ஏலத்தை ஏற்றி விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அப்போ திணைமாலை 150, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏலாதி. திணைமாலை 150, அதுக்கப்புறம் ஏலாதி. இது ரெண்டுமே யார் எழுதுனா? கனிமேதாவியார் எழுதுனது தான், சரிங்களா? ஸோ அடுத்தது போகலாமா?
அடுத்தது பார்த்தோம்னா கைநிலை. கைநிலை பொறுத்த வரைக்கும் யார் எழுதுனா அப்படின்னா புல்லங்காடனார். சரிங்களா? கைநிலை யார் எழுதுனா புல்லங்காடனார். கையாலேயே புல்லை பிடுங்கிடலாங்க, அதுக்கு ஒன்றும் மம்பட்டி கோடரி அப்படி இப்படின்னு எதுவுமே தேவையில்லை. அப்போ கையாலேயே புல்லை பிடுங்கிடலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா களவழி 40. களவழி 40 அதாவது ஒருத்தன் வந்து களவுல ஈடுபடுறான் அப்படின்னா அவன் கண்டிப்பாக பொய் சொல்லுவான். நான் வந்து ஒருத்தன் களவு பண்ணிட்டான் அப்படின்னா ஒத்துக்க மாட்டான்ல, பொய் தானே சொல்லுவான். அப்போ களவு இருக்கிற இடத்துல பொய்யும் இருக்கும். சரிங்களா? அப்போ களவழி 40னா பொய்கையார் அப்படின்றத ஞாபகத்துக்கு வரணும். அடுத்து யார் இருக்கா? நாலடியார். சரிங்களா? ஸோ நாலடியார் இது நமக்கு பெரும்பாலும் தெரிஞ்சதாக தான் இருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். நாலடியார், 4 அடி. சரிங்களா? சம்மணம் போடலன்னா ஸ்கூலில் 4 அடி அடிப்பாங்கங்க. சமணம் போட்டு உட்காரு அப்படின்னு டீச்சர்ஸ்லாம் அடிப்பாங்கல்ல, அப்போ 4 அடி சமணம். சரிங்களா? நாலடியார் எழுந்தது சமண முனிவர்கள். சரிங்களா? அடுத்தது என்ன இருக்குது? நான்மணி கடிகை. சரிங்களா? ஸோ கடி, இந்த இடத்துல விளம்பி நாகனார். சரிங்களா? அப்போ நாகம் எடுத்துக்கோங்க. நாகம் என்ன பண்ணும் அப்படின்னா கடிக்கும், அது மணிக்கட்டில் கடிக்கும்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அப்போ நான்மணி கடிகை விளம்பி நாகனார், நாகனார் கடிகை அப்படின்றத ஞாபகத்துக்கு வரணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னா 40. இன்னா 40, இன்னா அப்படின்னு எடுத்துக்கோங்க. கபிலர், அதாவது சார்பட்டா படம் பார்த்தீங்களா? ஸோ அதில் என்ன சொல்லுவாங்க? கபிலன் தானே அவன் பேர். ஸோ இன்னா கபிலா அப்படின்னு சொல்லுவாங்க, சென்னை ஸ்லாங்கில் சொல்லுவாங்க. ஸோ இன்னா கபிலா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அப்போ இன்னா 40னா யார்? கபிலர் ஞாபகத்துக்கு வரணும். சரிங்களா? அடுத்தது பார்த்தோம்னா இனியவை 40. ஸோ இனியவை 40னா பூதம், பூதம் சேர்ந்தனார். பூதத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ஐம்பூதத்தையும் நீங்கள் அடக்குனீங்கன்னா, ஐம்பூதத்தையும் நீங்கள் அடக்குனீங்கன்னா தான் நம்மளோட வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா எப்படி வச்சுக்கலாம்னா இனிய பூதம் அப்படின்னு சொல்லலாம். இனிய பூதம், பூதத்தில் வந்து நல்ல பூதமும் இருக்கும், கெட்ட பூதமும் இருக்கும். இது ஒரு இனிய பூதம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதை ரெண்டு விதமாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள். இதுக்கெல்லாம் நான் க்ளூ சொன்னேன்னா நீங்கள் அடிக்க வந்துடுவீங்க. ஸோ திருக்குறள், திருவள்ளுவர் நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒன்று தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா திரிகடுகம் எழுதுனது நல்லாதனார். திரிகடுகம்னா வந்து அதில் வந்து 3 வகையான மருந்து பொருள் இருக்கும். ஸோ அது தீக்கிற மாதிரி இந்த நூலை படிக்கிறவங்களோட மனநோயும் தீரும் அப்படின்றது தானே உள்கருத்து. அப்போ திரிகடுகத்தில் என்னென்ன இருக்குன்னா சுக்கு, மிளகு, திப்பிலின்னு சொல்லி 3 மருந்து பொருள் இருக்குமா. அந்த மருந்து பொருள் அதுதான் திரிகடுகம், திரி. சரிங்களா? 3 மருந்து பொருள் இருக்கும். ஸோ அப்போ இது வந்து உடம்புக்கு நல்லது. இந்த மருந்து பொருளால் உடம்புல வந்து நோய் போகுதுன்னா அது நல்லது. அப்போ நல்லாதனார். சரிங்களா? அடுத்ததை பார்த்தோம்னா ஆசாரக்கோவை பெருவாய் முள்ளியார். ஆக்சுவலி முன்னியார்னு இருக்குது, முள்ளியார்னு நீங்கள் வரணும். சரிங்களா? இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? கோவம் வந்தா, கோவைன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. கோவம் வந்தா, கோவம் வந்து பேசின வார்த்தைங்கள்லாம் எப்படி நமக்கு மனசில் பதியும், அடுத்தவங்க மனசில். இப்போ நீங்கள் கோவம் வந்து திட்டிட்டீங்கன்னா அவங்களுக்கு முள்ளு மாதிரி குத்தும். சரிங்களா? முள்ளியார் தான் இது. ஆக்சுவலி முள்ளுன்னு வரணும். ஸோ வந்து கோவம் வந்து பேசினா அடுத்தவங்க மனசு முள்ளு மாதிரி பதிஞ்சிரும். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா பழமொழி. ஓகேங்களா? ஆக்சுவலி பழமொழி வந்து இப்போலாம் வந்து யாரும் பேசினா என்ன பண்ணுறாங்க, அரைகிறாங்க. பழமொழிலாம் போய் பேசிடாதப்பா, அரைஞ்சு விடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ பழமொழி பேசி யார்கிட்டையும் அற வாங்கக்கூடாது. பழமொழி முன்றுறை அரையனார். சரிங்களா? அடுத்ததாக என்ன இருக்குது? சிறுபஞ்ச மூலம். சரிங்களா? சிறுபஞ்ச மூலத்தை பொறுத்த வரைக்கும் சிறு பஞ்சம் வரும்போதே காரியத்தில் கண்ணாக இருந்துக்கணும். சிறு பஞ்சம் வரும்போது எப்படி இருக்கணும்? காரியத்தில் கண்ணாக இருந்து அந்த பஞ்சத்தை போக்குறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுன்றதை சீக்கிரமாக பண்ணிடணும். லேட்டாச்சுன்னா இன்னும் பஞ்சம் பெருசாயிரும்ல. அப்போ சிறு பஞ்சம் இருக்கும்போதே காரியத்தில் கண்ணாக இருந்து அதை சரி பண்ணிடணும். சரிங்களா? அடுத்தது என்ன? முதுமொழி காஞ்சி. சரிங்களா? முதுமொழி காஞ்சி, காஞ்சியில் கூடலாம். சரிங்களா? காஞ்சியில் கூடலாம். எங்கே மீட்டிங் ஸ்பாட் எங்கப்பா? காஞ்சிக்கு வாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஸோ காஞ்சியில் கூடலாம், இல்லை கூட நிறைய கஞ்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அவ்வளோதான். நான் அதை அப்படியே ரிப்பீட் பண்ணுறேன் அகைன். கார் 40, 40 கார் இருந்தால் கண்ணனுக்கு கூத்து. ஐந்தினை 50 மாறன் பொறையனார். பொறை திணையில் செஞ்ச பொறை 50 ரூபா. ஐந்தினை 70 மூவாதையார். 70 வயசானா மூதாதையர் ஆயிடுவாங்க. அடுத்து திணைமொழி 50 கண்ணன் சேத்தனார். திண்ணையில் உட்காந்துருந்த கண்ணன் 50 ரூபா சேர்த்துட்டான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா திணைமலை 150 கனிமேதாவியார். இவர் ஏழாவதையும் எழுதியிருக்காரு. தினமும் மாலையில் ஏலம் விடுறவங்க கணிதத்தில் மேதாவியாக இருப்பாங்க. அடுத்தது கைநிலை, கையாலேயே, அதான் புள்ளங்காடனார், கையாலேயே புள்ள பிடுங்கிடலாம். சரிங்களா? அப்போ கைநிலை புள்ளங்காடனார். களவழி 40 பொய்கையார். களவு பண்ணுறவன் கண்டிப்பாக பொய்யும் சொல்லுவான். அப்போ களவழி 40 பொய்கையார். நாலடியார் சமண முனிவர்கள். சமணம் போடலன்னா 4 அடி அடிப்பாங்க. யார்? நம்ம டீச்சர். சரிங்களா? அடுத்து நான்மணி கடிகை விளம்பி நாகனார். நாகம் கடிச்சிரும். சரிங்களா? கடிகை. அடுத்து இன்னா 40 கபிலர், இன்னா கபிலா. அடுத்து வந்து இனியவை 40 வந்து பூதஞ்சேந்தனார். சரிங்களா? இனிய பூதம்னு சொல்லலாம், இல்லை ஐம்பூதத்தையும் அடக்குனாதான் நம்ம வாழ்க்கை இனிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து திருக்குறள் வந்து திருவள்ளுவர் நமக்கு தெரியும். திரிகடுகம் வந்து நல்லாதனார். அதாவது மருந்து பொருள் 3 வந்து சேர்ந்ததுனால நம்ம உடம்பு நல்லாகிற மாதிரி மனசும் நல்லாயிரும். திரிகடுகம் நல்லாதனார். சரிங்களா? அடுத்து ஆசாரக்கோவை பெருவாய் முள்ளியார். கோபத்தில் பேசுகிற வார்த்தை முள்ளு மாதிரி தைக்கும். சரிங்களா? அடுத்து பழமொழி 400 முன்றுறை அரையனார். பழமொழி பேசினா இப்போலாம் அரைய வர்றாங்கப்பா, பார்த்து இருந்துக்குங்க. சரிங்களா? அடுத்தது சிறுபஞ்ச மூலம் காரியாசான். சிறு பஞ்சம் வரும்போதே காரியத்தில் கண்ணா இருக்கணும். முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார். காஞ்சியில் கூடலாம், இல்லை கஞ்சி இது கூட நிறைய கஞ்சி. சரிங்களா? ஏழாவது ஏற்கனவே சொல்லிட்டோம். யார்? கனிமேதாவியார். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு தடவை இதை திருப்பி கேட்டிங்கன்னா நல்லா மனசில் நிற்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.